வெற்றி. வணக்கம், நான் உங்கள் தேவா. மீண்டும் ஒரு புத்தம் புதிய வீட்டுமனையில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் இப்போ எந்த வீட்டுமனை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, namakkal நகராட்சி, அதாவது மாநகராட்சிக்கு அருகாமையிலே இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு கேட்டட் கம்யூனிட்டி சைட்டில் தான் நான் இப்போ இந்த ரிவ்யூ உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். அதாவது namakkal லேருந்து ஜஸ்ட் ஒரு டென் மினிட்ஸ் ட்ராவல் டைமில் நம்ம அறிஞர் அண்ணா அரசு கலைக்கல்லூரி அட் ஜாயின்லேயே இருக்கக்கூடிய வீட்டுமனை தான் நம்மளுடைய வீட்டுமனை. இந்த பிரம்மாண்டமான வீட்டுமனையின் சிறப்பு அம்சங்கள் நீங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு D T C P RERA gated கம்யூனிட்டின்னு கூடிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு வீட்டுமனை தாங்க இந்த வீட்டுமனை. மிகவும் குறைந்த விலையில் கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சதுரடி விலை ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி மூணு. நீங்கள் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வீட்டுமனை வெறும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மட்டும்தான். அதாவது என்ஹெச்சுக்கு பக்கத்துலேயே, அதாவது பைபாஸ் பக்கத்துலேயே இருக்கக்கூடிய ஒரு வீட்டுமனை தாங்க இந்த வீட்டுமனை. இப்போ நீங்கள் எனக்கு பார்த்துட்டு இருக்கீங்க, முன்னாடி ஒரு நூறு மீட்டரில் தான் நம்மளுடைய பைபாஸ் இருக்குது. இன்னொரு நூறு மீட்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அணியாபுரம் ஆர்ட்ஸ் காலேஜ் லத்துவாடி, அதாவது அறிஞர் அண்ணா அரசு கலைக்கல்லூரிக்கு அருகாமையிலே இந்த வீட்டுமனை அமைஞ்சிருக்கு. மிகவும் பிரம்மாண்டமான ஒரு கேட்டட் கம்யூனிட்டி சைட். உங்களுக்கு பிரம்மாண்டமான ஒரு வியூவோட உங்களுக்கு நான் இப்போ காட்டிகிட்டு இருக்கேன். இந்த மனையின் சிறப்பு அம்சங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு drainage facilities, E B facilities, street light facilities, eighty percent வரைக்கும் லோன் வரைக்கும் முதற்கொண்டு இந்த வீட்டு மனையில் கொடுத்துட்ருக்காங்க. இந்த வீட்டு மனையை நீங்கள் நேரில் பார்க்கணும், பார்வையிடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நமக்கு தயவு செஞ்சு கால் பண்ணுங்கள். உங்கள் வீட்டுக்கு முன்னாடி வந்து கேப் நிற்கும். நாம் நேரடியாக சைட்டு கொண்டு வந்து உங்களை இறக்கி உங்களுக்கு வீட்டு மனை பிடிச்சதுன்னா நம்ம ஆஃபீஸில் புக்கிங் எடுத்துடலாம். இந்த வீட்டு மனை சிறப்பு அம்சங்கள் இன்னும் மேலும் தெரியும்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு டயல் பண்ணி மறக்காமல் கால் பண்ணி உங்கள் வீட்டு மனை சொந்தமாக்குங்க. இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த இந்த அப்டேட் உங்களுக்கு டெய்லி டெய்லி உங்களுக்கு கிடைக்கும். மீண்டும் ஒரு புத்தம் புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை இருந்து உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் அன்புக்குரிய தேவா.